ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து கந்த சஷ்டி கவசத்தினுடைய பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம் கந்த சஷ்டி கவசத்துல பார்க்கக்கூடிய வரிகள் எத்தனை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி எய்யும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. இந்த வரிகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இல்ல முதல்ல பாருங்க, ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும். இது ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏதோ தனித்தனியாக பொருளற்றதாக தெரிகிறதே அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் பலகாலமா உண்டு. முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பீஜ மந்திரங்கள் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த பீஜ மந்திரங்கள் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னா, மந்திரங்களை வலிமைப்படுத்துவதற்காகவும் அந்த மந்திரங்களை நாம் உச்சரிக்கிற போது நமக்கு முழுமையான பலன்களை கிடைக்கச் செய்வதற்காகவும் இந்த பீஜ மந்திரங்களை நாம் பயன்படுத்துவது உண்டு. அதில மிக முக்கியமான பீஜ மந்திரங்கள் அனைத்தையும் இந்த கந்தசஷ்டி கவசத்திற்கு உள்ளேயே வைத்திருக்கிறார் பாலன் தேவராய சுவாமிகள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வரிகள்ல நீங்க பாருங்க, ஐயும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுல ஐம் அப்படிங்கிறது பீஜ மந்திரமாக நாம் சொல்ல வேண்டியது. கிளியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கிளியும் அப்படிங்கிறது கிடையாது, கிளீம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பீஜ மந்திரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சவ்வும் அப்படிங்கிறதுல சௌம் அப்படிங்கிறது பீஜ மந்திரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பீஜ மந்திரங்களை மறைமுகமாக நமக்கு ஏதோ ஒரு சாதாரண வார்த்தை போல நமக்கு பிரயோகப்படுத்தி இருக்கிறார். ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும், உய்வதற்கான ஒளி நிறைந்த பீஜ மந்திரமாக விளங்குவது சௌம். உய்யொளி அப்படின்னா உய்வதற்கான ஒளி, சரியா? சௌம் அப்படிங்கிறது பீஜ மந்திரம். உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும், உயிரை காக்கக்கூடியதாக அமைந்திருப்பது க்ளீம் அப்படிங்கிற இந்த பீஜ மந்திரம். ஆக உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளறொளி ஐயும், நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து காக்கக்கூடிய இந்த பீஜ மந்திரங்களை ஒரு குருவின் முகமாக மட்டுமே தான் நாம் உபதேசமாக எடுத்துக்கொண்டு உச்சரிக்க வேண்டும்.
பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா பீஜ மந்திரங்களை நாமாக உச்சரிக்க கூடாது, குரு கிட்ட உபதேசமாக கேட்டுத்தான் உச்சரிக்க வேண்டும். அதனால்தான் தீட்சை அப்படிங்கிற ஒன்றை நமக்கு பெரியவங்க ஏற்படுத்தினாங்க. ஏதோ அந்த நாம அர்ச்சனைக்கு நாம சொல்லும் போது சொல்லலாமே தவிர தொடர் ஜபத்திற்காக நாம் அப்படி சொல்ல முடியாது. அதை ஒரு குருவிடம் இருந்து பீஜாட்சர மந்திரத்தோடு சேர்த்து உபதேசமாக பெற்ற அந்த நாமத்தை தான் நாம் உச்சரிக்க வேண்டும். எல்லாரும் இப்படி எதிர்காலத்துல உபதேசம் பெறுவார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக இருந்திருக்கிறது. எவ்வளவு கருணை பாருங்க நம்ம மேல. அந்த பீஜ மந்திரங்களினுடைய பலனும் நமக்கு கிடைக்கணும், அது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் என எதிர்பார்த்த பாலந்தேவராய சுவாமிகள் இந்த கந்தசஷ்டி கவசத்திலேயே அனைத்து பீஜ மந்திரங்களையும் மறைமுகமாக வைத்திருந்து நாம படிக்கிற போதே நமக்கே தெரியாது இந்த மந்திர ஆற்றல்கள் நமக்கு கிடைப்பதற்குண்டான வழிவகையை செய்திருக்கிறார். அந்த வழியில தான் இதை எல்லாத்தையுமே நமக்கு சொல்றார். உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும். இது எல்லாத்தையும் நாம சொல்ல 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 என்ன நிலை பெறும்? முருகப்பெருமானின் அருள், அவருடைய ஆற்றல் அப்படிங்கிறது நிலை பெற்று நிற்கும். நிலை பெற்று நிற்கக்கூடிய அந்த அற்புதமான அருள் ஆற்றல் என்பது எங்கே நமக்கு கிடைக்கிறது? ஷண்முகங்களில் இருந்தும் நமக்கு கிடைக்கிறது. அதத்தான் அடுத்த வரியில சொல்றார். ஷண்முக நீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிவ குகன் தினம் வருக அப்படின்னு சொல்றார். இந்த குண்டலி அப்படிங்கிற ஆற்றல் எதோடு தொடர்பு பட்டது அப்படின்னா நம்முடைய உடலோடும் நாம் செய்யக்கூடிய தியான வகைகளோடும் தொடர்பு பட்டது. சும்மா நான் குண்டலி யோகம் பண்றேன் குண்டலி யோகம் பண்றேன் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. குண்டலி என்பது மூலாதாரத்தில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அக்னியை ஒரு உருளையாக்கி அதை மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு படிநிலையாக ஏற்றி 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 ஆறு ஆதாரங்கள் நம்ம சொல்றோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா என்கின்ற நிலைகளை எல்லாம் கடந்து இந்த பரவெளிக்கு அது வந்து சேர்ந்த பிறகு பரவெளியிலிருந்து அதை பின்னால வெளியே திறந்து அனுப்பி அண்டவெளியோடு கலக்கக்கூடிய ஒரு பெரும் ஆற்றலுக்கான நிகழ்வை குண்டலி யோகமாக நாம் வகுத்து வைத்திருக்கிறார்கள் பெரியோர்கள். அப்படிப்பட்ட குண்டலி யோகத்தை செய்வதற்கு எவை நமக்கு வழிவகை செய்கிறது அப்படின்னா இந்த மந்திரங்கள். எந்தெந்த சக்கரங்களுக்கு எந்தெந்த மந்திரங்களை பிரயோகப்படுத்தினால் அவை நமக்கு சிறப்பாக இயங்கும் அப்படிங்கிறது குண்டலி யோகம் கற்றுக்கொண்டவர்களுக்கு மிக அழகாக தெரியும். நான் என்னுடைய யோக வகுப்பிலேயே நான் வந்து தனியாக ஒவ்வொரு வகுப்பாக எடுக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள், மாணவர்களுக்கான வகுப்பு, திருப்புகழ், இப்படி பல வகுப்புகள்ல ஒன்றாக நாங்கள் எடுக்கக்கூடியது தியான வகுப்பு.
இந்த தியான வகுப்பு சொல்லிக் கொடுக்கிற போதே இந்த ஒவ்வொரு சக்கரங்களையும் இயக்கக்கூடிய இது போன்ற பீஜ மந்திரங்களை நான் மாணவர்களுக்கு சொல்லுவது உண்டு. அப்ப பலரும் என்கிட்ட சொல்லுவாங்க, சாதாரணமாக நாங்கள் தியானம் செய்கிற போது கூடமா ஏற்படுகிற அந்த அதிர்வலையை விட இந்த பீஜ மந்திரங்களை சொன்ன உடனேயே அதிகமான அதிர்வலைகள், வைப்ரேஷன் எங்களுடைய உடலில் ஏற்படுகிறது, இது இயற்கையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆம், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வகையான வலிமை அப்படிங்கிறது உண்டு. அது எப்படி? ஒவ்வொரு எழுத்துக்களையும் சிதறி கிடக்கின்றது. அந்த சிதறி கிடக்கின்ற எழுத்துக்களை சரியாக இணைத்தால்தான் ஒரு வார்த்தையாக அது நமக்கு அர்த்தமுள்ளதாக அமையும். ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உயிர்ப்புத்தன்மை அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, தமிழ்ல அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை நாம சொல்றோம். சொல்றோமா? ஆ எங்கேயோ இருக்கு, இம் எங்கேயோ கிடக்கு, மா எங்கேயோ கிடக்கு. இத மூணையும் எடுத்து ஒன்றாக சேர்த்தால் அது உயிர்ப்புடைய ஒரு வார்த்தையாக அமைகிறது. ஏன் வரிசையா அப்படியே சொல்ல வேண்டியதானே? அ ஆ இ உ உ ஏ ஔ ஔ ஓ மா மா கா இப்படிலாம் சொன்னா அதுல ஏதாவது இருக்கா? பொருள் இருக்கா? கிடையாது. ஆக எந்த எழுத்து எதோடு சேர்ந்தால் அது எப்படி உயிர்ப்புத்தன்மை பெறும் அப்படிங்கிறத தான் வார்த்தை அப்படின்னு நமக்கு வடிவமைத்தார்கள். அதுல மந்திரங்கள் மிக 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 முக்கியமானவை. ஓம் அப்படின்னு நாம சொல்றோம்னா அது ஓம் என்பது சாதாரணமானவை அல்ல, அது ஒரு மிக வலிமை வாய்ந்த மந்திரம். ஏன்? அது இரண்டும் உயிர்ப்புடைய எழுத்து, அது ஒன்றாக இணைகிற போது மேலும் அது வலிமை பெறுகிறது. அதே போலதான் ஐம், க்ளீம், சௌம், கிரீம் இது போன்ற மந்திரங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்கரங்களை ஏற்கக்கூடிய, ஒவ்வொரு உடல் உறுப்புகளை மிகச் சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய ஆற்றல் நிறைந்த உயிர்ப்பு வார்த்தைகள். அதை நமக்கு மந்திர பிரயோகமாக ஒரு குருநாதர் நமக்கு உபதேசம் பண்ணி அந்த குரு கிட்டே இருந்து நாம் அதை பெற்று அதை நாம பயன்படுத்தி நாம உயரணும். இவ்வளோ வேலையும் எல்லாராலையும் செய்ய முடியுமா? முடியாது இல்லையா? கடைக்கோடி மனிதன் கூட இந்த மந்திர நலனை பெற வேண்டும் என்று விரும்பியவர் இதை மந்திரமாக சொல்லாது தமிழ் வார்த்தையாக நமக்கு எடுத்து கொடுத்தார். அதனால சண்முகத்தின் தூய்மை தன்மையோடு விளங்கக்கூடிய அருளை நாம் பெறணும் அப்படின்னா, ஆறு முகங்களும் அருளக்கூடிய அருளை பெறணும் அப்படின்னா, இதை திரும்ப திரும்ப நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற போது அந்த குகன் தினமும் நம்மிடத்தில் நிரந்தரமாக குடிகொள்வான் அப்படிங்கிறத இந்த வரிகள்ல நமக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு இந்த வரிகளோட நாம நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்த வரிகளுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்த பதிவுல உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அது வரைக்கும் நம்முடைய இந்த கந்த சஷ்டி கவசத்தினுடைய பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ஐயும் கிளியும் அடையுடன் சவும் உயளி சவும் உயிரும் கிளியும் ஏதோ சும்மா வரிசையா ஏதோ சொல்லணுமேனு எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க கூட, ஓ இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அதை இனிமே சொல்லும் போது சரியா சொல்லுவாங்க இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதிவு. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.